இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் இருந்துட்டு மல்லியை இந்த வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்றதுக்காக எவ்வளோ பெரிய வேலை எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனா அது எல்லாத்தையுமே நம்ம மல்லியும் அன்னபூர்ணியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முறியடிக்கிறாங்க. அதுலயும் நம்ம வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் மாஸ் காட்டுறாங்கன்னே சொல்லலாம். ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் இருந்துட்டு மல்லி மேல ஒரு பிடிப்பு இல்லாம இருந்துட்டு இருக்கிறதுனால தான் மல்லியை இவங்க எது சொன்னாலுமே வந்து பார்த்தீங்கன்னா சைலண்டா இருந்துட்டு இருக்காரு. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை தன்னோட பொண்டாட்டி, அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே ஏதோ ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாத்தி கல்யாணம் பண்ணிட்டோம். அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா மல்லி இதுல பிளான் பண்ணாங்களோ இல்ல மத்தவங்க பிளான் பண்ணாங்களோ, சரி நடக்க வேண்டியது நடந்து முடிஞ்சிச்சு. அப்போ வெண்பா சந்தோஷமா இருக்காங்க, அதுக்கப்புறம் நம்மளும் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சா பிரச்சனையே கிடையாது. ஆனா இந்த இடத்துல பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ நம்ம மல்லி வந்து அதாவது மல்லியை பற்றி நம்ம விஜய் புரிஞ்சிக்காத ஒரு விஷயம் தான் உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா தவறான ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. சரி இப்பெல்லாம் போயிட்டு இருக்கும்போது அடுத்ததாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம விஜய் இருந்துட்டு நம்ம மல்லி கிட்ட வந்து இப்போ என்ன சொல்றாங்க, மல்லி நீ எதுக்காக வந்து இப்போ என்ன இப்படி பண்ணிட்டு இருக்க, அது மட்டும் இல்லாமல் என் அக்காவே வந்து இப்போ என்ன இந்த ஒரு இதை வந்து பண்ணட்டும், அந்த பொங்க பானையை வைக்கட்டும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி வந்து இப்போ என்ன இந்த இடத்துல இது பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பொங்க பானை வைக்கிறது, இந்த ஃபங்க்ஷன் நடக்கிறது, இது எல்லாமே வந்து இப்போ என்ன மல்லிக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். சரி இப்பெல்லாம் போயிட்டு இருக்கும்போது அடுத்ததாக என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம விஜய் இருந்துட்டு கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்காம இந்த மாதிரி வந்து சொல்றது அவங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்துட்டு இருந்துச்சு. ஒரு பக்கம் வெண்பா இருந்துட்டு டாடா இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, மல்லி அம்மாவோட மனசு எவ்வளோ கஷ்டப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி புரிய வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இதில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவும் அன்னபூர்ணியும் சேர்ந்து இப்பெல்லாம் பிளான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது ராஜேஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு முறையும் நம்ம மல்லியை ஏதாச்சும் ஒன்று பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னும் போது நம்ம வெண்பா இருந்துட்டு பாட்டி அன்னபூர்ணி பாட்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் வந்து பண்ணுங்க, மல்லி அம்மாவை சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டாடா கூட எப்படியாச்சும் சேர்த்து வைக்கணும், இப்படியே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமா சேர்ந்துக்கிட்டு மல்லி அம்மாவையும் விஜய் டாடாவையும் வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சிருவாங்க, மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அம்மா இல்லாமல் ஆயிடுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா கதறியல, நீ எதுக்கோ கவலைப்படாத வெண்பா, நான் எல்லாத்தையுமே பார்த்துக்கிறேன், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என் கையில தான் இருக்கு, அது மட்டும் இல்லாமல் அவங்க என்னதான் நினைக்கட்டும் என்னதான் நடக்கட்டும், ஆனால் கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் போராடாமல் இருக்க மாட்டேன். அதாவது மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை விட்டு அவங்க விரட்டுற ஒரு நிலைமை வந்துச்சுன்னு வையேன், அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருக்குமே தெரியும் நான் யாருன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி முதல்ல இங்கே நடக்கிற பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா சமாளிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவையும் வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லைன்னு பண்றாங்க. ஏன்னா ராஜேஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லவளும் கிடையாது, அதே மாதிரி பொங்க பானை வைக்கிறது இந்த ட்ரெடிஷ்னலாக இருக்கிறது அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவளுக்கு பிடிக்கவே பிடிக்காது. நம்ம மல்லிக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா வேற வழியே இல்லாமல் அந்த ஒரு விஷயத்த செய்யறதுக்காக ஒத்துக்கிட்டாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ராஜேஸ்வரியா இருந்துட்டு மல்லிகிட்ட அந்த பொங்க பானையை வைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீயே வையே, நான் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கல அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே சொல்ல போறாங்க. அதுக்கு காரணம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அன்னபூர்ணியும் வெண்பாவும் தான். அவங்க ரெண்டு பேரும் போட்ட பிளான்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி வசமா சிக்கிட்டது மட்டும் இல்லாமல் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இந்த ஒரு ஃபங்க்ஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ண சொல்றாங்க. ஒரு பக்கம் விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுவாக இருந்தாலும் சந்தோஷம் தான், ஒரு பக்கம் நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கஷ்டப்படுத்துறோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.